ஸ்ரீசைலே சதயாபாதிரம் தீபத்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம். லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். சௌமியோ பயந்திர்முல்லப்தரகஸ்ய போதம் வேதாந்த தத்துவ விசதீகர பிரவீணம் காஞ்சியாதி திவ்வதல தீப்த மடாதிநாதம் ஸ்ரீவாசரம்ய ஒரு ஆசிரயாமக. ஆச்சாரிய திருவிலே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
இந்த சேனல் துவக்கி இது வந்து ஆறாவது வரலாறு ஆறாவது சீரீஸாக போயிட்டுருக்கு. இதில் என்னென்னா, நம்ம சமூகத்தை பற்றி ஆராய்ச்சி ஒரு வெளிநாட்டில் பண்ணியிருக்காருன்றதான் ஒரு பெரிய விஷயமா நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா உள்நாட்டில் பண்ணால் கூட பெரிய விஷயம் கிடையாது. வெளிநாட்டவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணி நம்ம சமூகத்தை பற்றி இவ்வளோ பெருமையாக சொல்லியிருக்காங்க அப்படின்னும் போது நம்ம அது நம்மளோட சமூகம் எவ்வளோ உன்னதமானது அப்படின்றது தெரியுது. எதுக்கு நம்ம சமூகம் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம பெருமாள் கைங்கரியம் பண்ண ஒன்றை மட்டுமே கருத்தில் கொண்டு வாழ்ந்திருக்கோம். அதுதான் வந்து அவ்வளோ தூரம் வந்து அவங்கள வந்து பண்ண வச்சிருக்கு. அதை நம்ம தொடர்ந்து பண்ணணும். நம்ம சமூகம் எங்கேயோ போயிட்டு இருந்தாலும் இப்போ அடுத்தடுத்து நம்ம வந்து இதில் ஈடுபட்டு நம்ம ச வரும் தலைமுறையில் மாற்றணும் அப்படின்றது தான் அடியனுக்கு ரொம்ப அவாவான ஒரு விஷயமா இருக்குது. சில பேர் எதுக்கு சமூகம் தெரிஞ்சு என்ன பண்ண போகிறோம்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஒவ்வொருத்தரும் சமூகத்தை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. நம்ம சமூகத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு சந்தர்ப்பமே இல்லாமல் போயிட்டுருக்கு. அதுக்காக இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். இங்கே தொடர்ந்து எல்லாரும் கேட்கணும், கேட்டு அதை பரப்பணும், அதை பற்றி நம்ம வாழ்றதுக்கு முயற்சி பண்ணணும். ரெண்டாவது உங்களை கருத்து சொல்லணும். இது இந்த சேனலால் ஒரு உங்களுக்கு யாருக்காவது பிரயோஜனம் இருக்கா அப்படின்றத, அது வேணுமா வேண்டாமா, அது உபயோகம் தான் இருக்கா அப்படின்றது அடியனுக்கு ரொம்ப ஒரு நெருடலாகவே இருக்குது. அதை வந்து ஏன்னா வியூ கம்மியாக இருக்குது. வியூ கம்மியாக இருக்கிறதுன்றதுல ஒருத்தர் பார்த்தா கூட அதனால் பலன் அடைஞ்சால் அடியனுக்கு ரொம்ப பெருமை தான், ஒரு சந்தோஷம். ஆனால் அது வந்து கருத்து வந்ததுன்னா அதை நம்ம வேற மாற்றிட்டு இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக சொல்லலாமா அப்படின்றது தான். அதான் உங்கள் கருத்தை ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்குறோம், கருத்தை பதிகிறதுக்கு. இப்போ நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இதில் எவ்வளோ கிளி மாலை பற்றி சொல்லியிருக்காரு பாருங்கள், எபிசோடில் வந்து அதை தொடர்ந்து பாருங்கள். கருத்தை கண்டிப்பாக பதிவு பண்ண தாழ்மையோடு கேட்டுக்கிறேன்.
இப்போ நம்ம Sathatha Srivaishnavam பற்றி ஆராய்ச்சி கட்டுரை பார்த்துட்டு வரோம். அதில் முன்னுரை மட்டும் தான் போயிட்டுருக்கு இப்போது. அதில் ஒன்பதாவது பக்கத்தில் நம்ம கடைசியாக பார்த்தது வந்து ஸ்ரீரங்கம் போலவே கோயில்களில் கைங்கரியம் செய்கிறார்கள் மற்றும் சிலர் சிறிய கோயில்களுக்கு தர்மகர்த்தாக்களாகவும் மற்றும் அல்லது அர்ச்சகர்களாகவும் சேவை செய்கிறார்கள். மேலும் சிலர் கோயில் கைங்கரியத்தை விடுத்து வேறு வேலை செய்து பிழைப்பு நடத்துகிறார்கள். அது காலகட்டத்தில் அது மாறி போயிருக்கு. கைங்கரியத்தில் விலகி வந்துட்டாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. எல்லாம் எங்கேயுமே நடக்கிறது தான் அது. எல்லா சமூகத்துலேயுமே அவங்க தொழில் சுய தொழிலை விட்டு வெளியில் வந்துட்டாங்க. அதில் நம்மளும் அப்படின்றது அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. Sathatha Srivaishnavarகளை பற்றி தமிழ், தெலுங்கு, கன்னடம் மற்றும் சமஸ்கிருதத்தில் கணிசமான அளவில் இலக்கியங்கள் இருந்தாலும் அவை பெரிதும் கல்வியாளர்களால் போற்றப்படவில்லை. இவற்றில் நான் அறிந்த சில அப்படின்னு கொடுத்திருந்தார். அதாவது நிறைய நம்மளை பற்றி நிறைய எழுதியிருந்தா கூட அது பெருசாக போற்றி யாரும் பேசலை அது அப்படி சொல்லியிருந்தார். அதில் சில நான் அறிந்த புத்தகம் கிரந்தம் அப்படின்னு சொல்லிட்டு சில கொடுத்துருந்தார். அதில் ஒன்று ஸ்ரீ வைஷ்ணவ சம்சியார நிஷ கர்ஷனம், பெரிய ஜீயர் எழுதிய ஸ்ரீ வைஷ்ணவர்களின் நடைமுறைகளின் தொகுப்பு. இதற்கு பிள்ளை லோகம் ஜீயர் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பதில் எழுதிய வியாக்கியானம். மணவாள மாமுனி சீடர்களில் ஒருவர் பரவஸ்து பட்டர்பிரான், ஜீயரின் சகோதரர். யதீந்திர பிரணவ பிரபாவம் என்னும் மணவாள மாமுனிகளின் வாழ்க்கை வரலாற்றை எழுதியவர். மதராஸ் ஸ்ரீ வைஷ்ணவ பிரஸ்ஸு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. இரண்டாவது பட்டநாத முனீந்திரர், மணவாள மாமுனிகளின் சீடர்களில் ஒருவர், எழுதிய சம்பிரதாய சந்திரிகா பரமைகாந்தின் மத வரலாறு பற்றியது. மூணாவது ஸ்ரீமான் வேதகேசரி வெங்கடாச்சாரியின் சந்நியாசார சுருக்கம், புத்தக பதிப்பு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி நாலு. பல்வேறு வகையான சந்நியாச வாழ்க்கையை விவரிக்கிறது இது. நாலாவது பரவஸ்து மடத்தின் ஏழாவது ஜீயரான வாதூல கந்தாடை ராமானுஜாச்சாரியார் எழுதிய ஸ்ரீ வைஷ்ணவ சித்தாந்த தீபிகா. இந்த மடத்தின் பரம்பரையின் விளக்குவதற்கு எழுதப்பட்டதாக தெரிகிறது. நம்மாழ்வார் பரம்பரை என்பதை ராமானுஜர் இதற்கு புத்துயிர் அளித்தார். பார்க்க பக்கம், அதாவது வரலாறு புக்கில் பார்க்க சொல்றாரு, பக்கம் பதினாலு அண்டு முப்பத்தி ஒன்று. ஐந்து பரவஸ்து மடத்தின் ஆறாவது ஜீயரான ஸ்ரீ வெங்கடாச்சாரியர் எழுதிய சாத்தாத ஸ்ரீ வைஷ்ணவ சோடசா பிரயோக கிரந்தம். இது வாழ்வியலில் பதினாறு சேவைகளை விளக்குகிறது. சுமார்த்த வைஷ்ணவர்களின் சடங்குகள் போல் மேலோட்டமாக காணப்பட்டாலும் வேத மந்திரங்களுக்கு பதிலாக நாலாயிர பாசுரங்கள் இடம்பெற்றுள்ளன. மற்றும் பஞ்சசமஸ்காரம், ஐவகை நியமனங்கள் ஸ்ரீ வைஷ்ணவ உபநயனத்திற்கு பதிலாக நியமிக்கப்பட்டுள்ளது. அதாவது பஞ்சசமஸ்காரம் செஞ்சிருக்கல, அது வந்து உபநயனத்துக்கு பதிலாக செஞ்சு செய்து கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்றாரு. ஆறாவது பிரபன்ன அனுஷ்டான பாஸ்கரம் என்னும் நூல் பிரபன்ன நடைமுறைகளை விளக்கும். We Ramanuja Iyengar, Srirangam press, Trichy, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. இதெல்லாம் வெளியிட்ட வருஷம் சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் தினசரி மற்றும் சிறப்பு பூஜைகளை விளக்குகிறது. அது ஸ்ரீ வைஷ்ணவ பிராமணர்களின் சம்பிரதாயப்படியே உள்ளது. அதில் வேத மந்திரங்களுக்கு பதில் ஆழ்வார்களின் பாசுரங்கள் இடம்பெற்றுள்ளன. நாலு மத், அதாவது தமிழில் மடம், சமஸ்கிருதத்தில் மதா. மத் என்பது ஒரு நம்பிக்கையின் பார் ஈர்ப்புள்ள குழு. அந்த நம்பிக்கையை கோயில்களில் பிரதிபலிப்பது ஸ்ரீ வைஷ்ணவ மடங்கள் சன்னியாசிகளால் தலைமை வகிக்கப்படுகிறது.
அவர்கள் ஜீயர், சிங்கம், சியம், சிம்மம் அல்லது ஏகாங்கி என்று அழைக்கப்படுகிறார்கள். அது முடிஞ்சது. அடுத்தது ஐந்து, இக்குறிப்பு இந்திய மனித இன ஆராய்ச்சி கழகத்தின் வெளியீடு இருபது. அதாவது இது இப்போ வரப்போகிற பார்க்குறோம் அது நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு நூற்றி பதினேழு ஸ்ரீ வைஷ்ணவர்கள் மற்றும் அவர்களின் சாதி நிறுவனங்கள் என்ற தலைப்பில் கே ஞானாம்பாள் அவர்கள் குறிப்புடன் ஒத்துள்ளது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பாயிண்டாக வருது. அதில் சாத்தாதவர்கள் சில நேரங்களில் தாசநம்பி என்றும் அழைக்கப்படுகின்றனர். தமிழ் தாசநம்பி மதிப்புக்குரிய வேலையாள் என்று பொருள். ஆந்திரா மற்றும் கர்நாடக மாநிலத்தில் சாத்தாதவர்களை சாத்தான் என்று பொதுவாக அழைக்கிறார்கள். அவர்கள் சாத்தாதவர்கள் ஒரு வகை. மற்றொரு சீனிவாச ஐயா ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருபத்தி இரண்டு சாத்தாத குடும்பங்களுக்கு மூத்தவர். அதில் பத்து குடும்பங்கள் ஸ்ரீ ரங்கமன்னார் கோயில் சேவையில் ஈடுபட்டுள்ளனர். ஸ்ரீரங்கம் சீனிவாச ஐயாவை போல் இவரும் கோயிலில் ஹெரால்ட் ஆக உள்ளார். இவரும் கையில் வெள்ளியால் ஆன ஒரு கோல் ஏந்தியுள்ளார் மற்றும் தீபந்தங்கள் ஏந்துபவர்கள் இவரை சுற்றியுள்ளனர். சீனிவாச ஐயா ஒவ்வொரு நாளும் வைக்கோல் மற்றும் இலைகளால் கிளி ஒன்றினை தயாரித்து அதை கர்ப்பகிரகத்தில் ரங்கமன்னாருக்கு வலதுபுறம் இருக்கும் ஆண்டாள் தாயாருக்கு சமர்ப்பிக்கிறார். இது நம்மள பல பேருக்கு தெரியும். ஸ்ரீவில்லிபுத்தூரில் அந்த கிளி ரொம்ப ஃபேமஸ்ஸு. இப்போ ரங்கநாதர் கூட அந்த கிளி வைக்கிறாங்க ரெகுலராக. அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் கிளி ரொம்ப ஃபேமஸ். அது நம்மளாம் தான் செய்கிறாங்க, ஆதியிலேருந்து நம்ம தான் செய்கிறாங்கன்றது ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம். அது வருஷத்துக்கு ஒரு நாள் இந்த பிரம்மோற்சவத்தப்போ வெங்கடம் திருவேங்கடமுடையானுக்கும் திருப்பதிக்கு போகுது. அங்கே நம்மளோட செய்கிறாருன்றது ரொம்ப பிரசித்தம். அது நான் பார்த்துருக்கேன், நேர்லேயும் பார்த்துருக்கேன். ரொம்ப பேருக்கு தெரியும் கிளி மாலை நம்மளாம் செய்கிறோம் அப்படின்றது. இது ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம். இது ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள சீனிவாச ஐயா கேள்வி அலுவலர் பணியையும் செய்கிறார். அதாவது கடவுளர்களின் வீதி உலா முடிவுற்றதும் மலர் மாலைகளை எடுக்கும் பணி ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள மற்ற சாத்தாதவர்கள் கோயில் நகைகளை பாதுகாப்பது, உண்டியை தற்காலிகமாக வைக்கும் உண்டியை பாதுகாப்பது மற்றும் கடவுளர்களின் வாகனங்களை பராமரிப்பது மற்றும் பாதுகாப்பு போன்ற பணிகளை செய்கிறார்கள். சீனிவாசா தனது சேவைக்காக உணவு மற்றும் சிறிதளவு மானியம் பெறுகிறார். நகைகளை பாதுகாக்கும் சாத்தாதவர்கள் அவர்களுக்கு கோயில் மானியமாக கொடுக்கப்பட்ட நிலத்திலிருந்து வரும் வருமானத்தில் வாழ்கிறார்கள். ஸ்ரீவில்லிபுத்தூரில் வாழும் சாத்தாதவர்கள் கோயிலைச் சுற்றி கிராமத்தின் மையத்தில் வாழ்கிறார்கள். அவர்கள் அர்ச்சகர்களுக்கு அடுத்தபடியான மரியாதையை பெறுகிறார்கள்.
ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள இருபத்தி இரண்டு சாத்தாத குடும்பங்களில் இரண்டு குடும்பங்கள் தெலுங்கு மொழி பேசுபவர்கள், மற்ற இருபது குடும்பங்கள் தமிழ் பேசுபவர்கள். இந்த இரு பிரிவினரும் கோயிலுக்கு எதிர்ப்புறம் வாழ்கின்றனர். இவர்கள் வேறுபட்ட பணிகளை செய்கிறார்கள். தெலுங்கு சாத்தாத்தாக்கள் சிறிய பணிகளான பண்டகசாலை பராமரிப்பது, விளக்கு ஏற்றுவது, இரவில் கதவுகளை பூட்டுவது போன்றவற்றை செய்கிறார்கள். சமீபத்தில் இரு பிரிவினர்களிடையே திருமண பந்தம் ஏற்பட்டுள்ளது. அதாவது சாத்தா ஸ்ரீ வைஷ்ணவா அப்படின்ற இதில் நாலு பிரிவு இருக்கிறத அடியன் நான் சொல்லியிருக்கேன், நானும் அறிஞ்சிருக்கேன். அதை மறுபடியும் நம்ம அதை பார்ப்போம். ஆனால் இதில் வந்து நிறைய பிரிவு இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதில் அந்த பிரிவெல்லாம் இப்போது வந்து தனித்தனி பிரிவாக இருந்தது. எல்லாத்துலேயுமே நிறைய பிரிவு இருக்குது. நான் ரெண்டு மூணு வீடியோ சொல்லியிருக்கேன். இப்போது ஸ்மார்த்தாவில் பார்த்தீங்கன்னா கூட கோவில் குருக்கள் வந்து சாதாரண ஒரு சிவாச்சாரியர்கிட்டலாம் சம்மந்தம் பண்ண மாட்டாங்க, அது மாதிரிலாம் இருந்தது. இப்போ இந்த காலத்துல தான் கிடையாது, எல்லாருமே பிராமினா சம்மந்தம் பண்ணிடுறாங்க. அதை மாதிரி இப்போ நம்ம வந்து அப்போ பிரிவு இருந்திருக்கு. அந்த பிரிவு பொண்ணு மா கிடைக்கல, மாப்பிள்ளை கிடைக்கல ஒரு சமயத்தில் நல்ல ஆள், நல்லவங்கள நல்ல குணம் அப்படி பார்த்து உடனே பண்ணிடுறாங்க. வானமாமலை மடத்தின் தலைமையிடமான வானமாமலை கோயில் நாங்குநேரியில் வானமாமலை தோத்தாத்ரி ஒரு தெலுங்கு சாத்தாதவர் சேவை செய்கிறார். இவர் தாத்தா ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்து இங்கு வந்த ஒரே குடும்பம் என்கிறார். இவர் மேலே குறிப்பிட்ட சீனிவாசா செய்யும் சேவைகளை இங்கு செய்கிறார், அதாவது நாங்குநேரில் செய்கிறார். அதன் கூடுதலாக இயல் கோஷ்டி முடிவடைந்ததும் நம்மாழ்வார் பாசுரங்களை பாடும் பெருமையும் பெற்றுள்ளார். வைகுண்ட ஏகாதசி போன்ற விழா காலங்களில் இவரை ராயர் ராமானுச தாசர் என்று சிறப்பு பெயரிட்டு அழைக்கின்றனர். ராயர் என்பது விஜயநகர மன்னர்கள் காலத்தில் வழங்கப்பட்ட விருது பெயர் மற்றும் இது இச்சாத்தாதாக்களின் மூதாதையர்கள் மன்னர்களின் பிரதிநிதிகளாக இருந்துள்ளனர் என்பதை குறிக்கும். ஆதிநாத பெருமாள் கோயில் ஆழ்வார் திருநகரில் தேவபிரான் மற்றும் சீனிவாசா என்ற சாத்தாத சகோதரர்கள் சேவை புரிகின்றனர். இவர்கள் வானமாமலை தோத்தாத்திரி செய்யும் சேவையையே புரிகின்றனர். அதற்கப்பால் இவர்கள் கோயில் நிர்வாகத்தில் ஆலோசகர்கள் என்ற உரிமையும் அனுபவிக்கிறார்கள். அவர்கள் தொடர்ந்து உதவித்தொகையும் பெறுகின்றனர். அதனுடன் வைகுண்ட ஏகாதசி விழாவின் முடிவில் அவர்கள் கௌரவிக்கப்படுகின்றனர். இவர்களில் மூத்த சகோதரர் குடிமை வைத்துள்ளார். சக்கரபாணி தர்மகர்த்தா திருக்கோஷ்டியூரில் கோவிலில் சேவை செய்யும் இரு சாத்தாதவர்களில் ஒருவர். அவர் பூஜைக்கு வேண்டிய மலர் மாலைகளை தொடுப்பவராகவும் பண்டகசாலையின் கணக்கு வழக்குகளை பார்ப்பவராகவும் உள்ளார்.
அவருடைய வழக்கு பெயர் பட்டர்பிரான் தாசன். திருக்கோஷ்டியூரில் உள்ள மூன்று சாத்தாத குடும்பங்களும் நாங்குநேரியில், ஸ்ரீவில்லிபுத்தூரில் மற்றும் ஆழ்வார் திருநகரில் உள்ள சாத்தாத குடும்பங்களுடன் மண உறவு வைத்துள்ளனர். ஸ்ரீபெரும்புதூரில் இரண்டு சாத்தாத குடும்பங்களில் அ சி நரசிம்மா மூத்த சகோதரர். இவர்கள் மலர் மாலை தொடுப்பது, திருமனைக்காவல், தெய்வத்திற்கு தெய்வ திருமேனியை காப்பது, அதாவது விக்கிரக பாதுகாப்பு மற்றும் நகைகளை காப்பது போன்ற கைங்கரியங்களை புரிகிறார்கள். நரசிம்மா பூணூல் அணிகிறார். இவருக்கு முன் இவருடைய தகப்பனார் பூணூல் மற்றும் குடுமி வைத்திருந்தார். இவர் தங்கள் குலத்தில் உபநயனம் என்பது வேத மந்திரங்களுக்கு பதில் ஆழ்வார்களின் பாசுரங்களை பாடிச் செய்யப்படும் என்கிறார். அதாவது நம்மள வந்து அந்த பூணூல் சாத்துறதுல கூட நம்ம தமிழ் வேதத்தையே முதன்மை வச்சு செஞ்சிருக்காங்க அப்படின்றத அங்கே சொல்கிறார். பெரும்பாலான கோயில் கைங்கரியத்தில் ஈடுபடும் சாத்தாதவர்கள் கிராம கோயில்களில் அல்லது பிரதானமில்லாத நகர கோயில்களிலும் அர்ச்சகராகவும் தர்மகர்த்தாக்களாகவும் உள்ளனர். இந்த இரண்டு கைங்கரியங்களையும் அநேகமாக ஒருவரே செய்கின்றார். ஐ கண்ணையா ராமானுஜதாசர் மதுரை புறநகரத்தில் இதுபோல இரண்டு கைங்கரியங்களையும் கோயில் மானிய நிலத்தை வைத்து சிறிய கோயில்களுக்கு செய்து வருகிறார். இவருடைய தகப்பனார் மற்றும் தாத்தா இவருக்கு முன்பு இக்கைங்கரியங்களை செய்து வந்துள்ளார். இவருடைய தாய் மாமன் கிராமப்புறத்தில் சிறிய கோயில்களுக்கு தர்மகர்த்தாவாக உள்ளார். கும்பகோணத்தில் பிரதான கோயிலுக்கு அருகாமையில் உள்ள திருமழிசை ஆழ்வார் கோயிலில் ராகவன் மற்றும் கொன்னப்ப சகோதரர்கள் கைங்கரியம் புரிகின்றனர். அவர்கள் இக்கோயில் ஆழ்வார் சமாதி என்றும் இக்கோயில் ஆழ்வார் சமாதி என்றும் அது அவர்களின் மூதாதையர்களால் கட்டப்பட்டது என்றும் கூறுகிறார்கள். இருபத்தைந்து சாத்தாத குடும்பங்கள் கும்பகோணத்தில் இருந்தாலும் ஒருவர் கூட பிரதான கோயிலில் சார்ங்கபாணி கோயிலில் கைங்கரியம் புரியவில்லை. அதில் தெலுங்கு சாத்தாதவர்களும் சில தமிழ் சாத்தாதவர்களும் உள்ளனர். இதில் தெலுங்கு சாத்தாதவர்கள் பூணூல் அணிகிறார்கள். இதில் இந்த பாயிண்ட்ல எங்கெங்க எடுத்துருக்கோன்னு சொல்லியிருக்காங்க போல இருக்கு. ஆறு சட்ட விளக்கம் நீதி விசாரணை கேள்வி. ஏழு இயல் என்பது நாலாயிரம் திவ்ய திவ்ய பிரபந்தத்தில் சில பாடல்களை இசையின்றி ஒரு குறிப்பிட்ட கோஷ்டியினர் பண் அமைத்து பாடுவது. எட்டு வைஷ்ணவர்களின் முக்கிய விழாக்களில் ஒன்று வைகுந்த மாதத்தில் டிசம்பர் ஜனவரி பதினொன்றாம் நாள் வைகுந்த ஏகாதசி. ஒன்பது தமிழில் இருந்து பெறப்பட்டது. அரையர் அரசர் அரசா ஆட்சியர் காலப்போக்கில் அரசு சம்பந்தப்பட்டது ஆனது. சமஸ்கிருதம் ராஜா.
இக்கோயிலின் விமானத்தில் இருந்து ராமானுஜர் ரகசிய மந்திரத்தை வெளிப்படுத்தியதாக கூறப்படுகிறது. பதினொன்று. பட்டர்பிரான் அறிஞர்களின் அரசன் என்பது பெரியாழ் பெரியாழ்வாருக்கு உண்டான பெயர். அவர் கடவுளுக்கு மலர் மாலை சமர்ப்பிக்கும் சேவை செய்து வந்தார். தாசன் என்பது சேவகன் என்று பொருள்படும். இது திருப்பதியில் பதினோராம் நூற்றாண்டில் பரவஸ்து மடத்தை உருவாக்கிய சக்கரபாணியை குறிக்கும்.
வர்ற அடுத்த எபிசோடில் வந்து நம்ம மாநாடு நடந்ததை பற்றிலாம் ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. எங்கெங்கே மாநாடு நடந்தது, எப்படி நடந்தது, மாநாடு எங்கே நடந்திருக்கு, எப்படி நடந்திருக்கு, எப்படி நம்ம அமைச்சிருக்கோம் அப்படின்றத பற்றிலாம் ரொம்ப சொல்லியிருக்காரு. இந்த அடுத்த எபிசோடோட நம்ம அந்த முன்னுரை முடியுது. முன்னுரை முடிஞ்சு வரலாறுக்கு போகிறோம். வரலாறு போகும்போது நம்ம அடுத்து நானும் அடியே ஆவலாக இருக்கேன் உங்களோட சேர்ந்து பார்க்கறது. நான் படிச்சிருந்தா கூட அதை உங்களோட சேர்ந்து இதை விவரித்து பார்க்கும்போது கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும்னு அடியே நம்புகிறேன். சுவாரஸ்யமாக கொண்டு போகணும். அதுக்கு உங்கள் கருத்தை கண்டிப்பாக எதிர்பார்க்குறோம். கருத்தை பதியும்படி தாழ்மையோட மறுபடியும் உங்களோட கேட்டுக்கிறேன். அடியேன் ஸ்ரீமதி ராமானுஜாய நமகா.